வாழைத்தண்டு கூட்டு பருப்பு இல்லாமல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 சிவப்பு மிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்த உடனே ஒரு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கழுவி வச்ச வாழைத்தண்டை அதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இதில் போட்டுறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளியும் போட்டு நல்லா வதக்கி விட்ட பிறகு வாழைத்தண்டை இதில் கழுவி வச்சதை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. குழி கரண்டின்றதுனால 2 குழி கரண்டி அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நடுவில் நடுவில் கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி வைங்க.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பை போட்டு நல்லா அரைச்சி எடுத்த விழுதை இதில் சேர்த்துடலாம். காய் நல்லா வெந்துட்டான்னு செக் பண்ண பிறகு இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் சிம்மில் போட்டு வச்சுருங்க. நல்லா காயும், அந்த தேங்காய் பாடை பச்சை வாசனையும் போயிடும். கரெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.